அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித சவேரியாரின் திருவுடல் மக்களின் பார்வைக்கென வைக்கப்பட்டுள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் இஸ்பானிய மறைபோதகர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவுடல் மக்களின் பார்வைக்கென கீழே இறக்கி வைக்கப்பட்டுள்ள முதல் நாள் கொண்டாட்டங்களில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். உலக மரபுரிமை சொத்தாக ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள கோவாவின் பாம் ஜீசஸ் பேராலயத்தில் வைக்கப்பட்டுள்ள புனித பிரான்சிஸ் சவேரியாரின் திருவுடலானது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கீழே இறக்கி வைக்கப்பட்டு மக்களின் பொது பார்வைக்கென வைக்கப்படும் நிகழ்வு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று 12,000த்திற்கு மேற்பட்ட விசுவாசிகளால் கலந்து கொள்ளப்பட்டன. ஜப்பானுக்கு அருகில் உள்ள சான்சியான் தீவிலிருந்து மலுக்கா வழியாக கொண்டு வரப்பட்ட புனித பிரான்சிஸ் சவேரியாரின் உடல் கடந்த 4 நூற்றாண்டுகளாக அழியாமல் அப்படியே இருந்து வருகிறது. 1552ஆம் ஆண்டு ஜப்பான் அருகில் உள்ள தீவில் அடக்கம் செய்யப்பட்டு அதற்கு அடுத்த ஆண்டு ஐரோப்பாவுக்கு எடுத்து செல்லப்படுவதற்காக தோண்டப்பட்ட போது அவரது உடல் அழியாமல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கோவாவில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த உடல் 1782ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது அவர் இறந்து 230 ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக மக்களின் பார்வைக்கென திறந்து வைக்கப்பட்டது. இந்த ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டு இந்த புனித உடலானது 45 நாட்களுக்கு, அதாவது ஜனவரி 5ஆம் தேதி வரை மக்களின் பார்வைக்கென வைக்கப்பட்டிருக்கும். 2014ஆம் ஆண்டு இது திறந்து வைக்கப்பட்ட போது 55 லட்சம் பேர் மக்கள் புனித சவேரியாரை தரிசிப்பதற்கும் வேண்டுவதற்குமாக வந்து கூடினார்கள். இந்த ஆண்டு 80 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரு அவை அதையும் நம்புகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கோவாவிற்கு பயணம் செல்ல விரும்புவோர்கள் இந்த நல்ல வாய்ப்பை, 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அவருடைய திரு உடலை தரிசிப்பதற்கான நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜனவரி 5ஆம் தேதி வரை மட்டுமே இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பல்வேறு மக்கள் இப்போதிலிருந்தே கலந்து கொள்கிறார்கள். அந்த பயணத்தில் நாமும் கலந்து கொள்வோம், தரிசிப்போம், புனிதர் வழியாக வேண்டுவோம். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் இறையாசீர் வரட்டும். 4 நூற்றாண்டுகளாக அழியாமல் இருக்கின்ற புனிதருடைய உடலை போல நமது வாழ்விலும் வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்துணையிலும் இருந்து நாம் ஒருபோதும் அழிந்து விடாமல், மாண்டு விடாமல் காத்துக் கொள்வதற்காக வரம் வேண்டுவோம், புனிதருடைய அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் வாழ்வையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.